Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். கோபம், வா மூக்குக்கு மேலே கோபம் வரும். எப்போ எதுக்கு கோபம் வரும்னே தெரியாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோவத்தை எல்லாம் வச்சுப்பாங்க. அப்புறம் ஒரு சின்ன விஷயத்துக்கு அப்படியே இந்த சோடா பாட்டில் பறந்து தெறிக்கிற மாதிரி வெடிப்பாங்க பாருங்க, எரிமலை மாதிரி வெடிச்சிடுவாங்க. எதுக்கு, ஏய் இந்த சின்ன விஷயத்துக்கா இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. சில பேர் தான் எதுக்கெடுத்தாலும் கோவம், மூக்குக்கு மேலே அவங்களுக்கு கோவம் காத்துட்ருக்கும். அது மாதிரி நம்ம கதையில் ஒரு யானை இருந்தது. அந்த யானை பார்த்தீங்கன்னா very friendly, very playful, very jolly. இந்த யானையை கிட்ட இருந்ததுனாலே எல்லா மிருகங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது ஜாலியாக விளையாடும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும், எல்லாருக்கும் தன்னால் முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே அந்த யானை பண்ணும். ஸோ எல்லா மிருகங்களுக்கும் அந்த யானையை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த யானைக்கு எப்போ கோபம் வருது, எதுக்கு கோபம் வருது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஸோ எவ்வளோதான் நல்லா பழகுனாலும் நல்லா விளையாடினாலும் அந்த யானையை பார்த்தா கொஞ்சம் நெருடலாவே மிருகங்கள் பழகிட்டு இருந்தது. ஒரு நாள் எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒன்றா இருக்கிற சமயத்தில் ஒரு பறவை, ஒரு புறா என்ன பண்ணுச்சு, கூடு கட்டிட்டு இருந்தது. அப்போது அந்த கூட்டு சீக்கிரமாக முடிக்கணும், ஏன்னா முட்டையிடுற காலம் நெருங்கிடுச்சுங்கிற ஒரு அவசரத்தில் பதட்டத்தில் அது கூடு கட்டுறதுக்கு எடுத்துட்டு போன ஒரு குச்சியை பறந்து போகிற அவசரத்தில் வெயிட்டு தாங்காமல் யானையோட தலை மேலே போட்டுருச்சு. யானையோட தலை மேலே அந்த குச்சி கொஞ்சம் பலமாக விழுந்துருச்சு. அவ்வளோதான், யானைக்கு பயங்கர கோபம். இந்த புறாவை பார்த்த பார்வையில் வேகமாக போய் இந்த குறா எங் அந்த புறா எங்கே வீடு கட்டிட்டு இருந்ததோ அந்த மரத்தை பிடிச்சி உலுக்கு உலுக்குன்னு உலுக்குன வேகத்தில் அந்த கூடு கீழே அப்படியே விழுந்துருச்சு. இந்த புறாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த பெண் புறா மலங்க மலங்க முழிச்சிட்டு இருக்க அந்த மரத்தை சுற்றி சுற்றி அது கீ கீ கீன்னு கத்தி பரிதாபமாக அது பறக்க இந்த ஆண் புறா அழுதே அழுது போச்சு. நான் என்ன பண்ணேன், தெரியாம அந்த குச்சி மேலே விழுந்து போச்சு, நான் வேணும்னு நான் போட்டேன், இதுக்காக போய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கட்டிட்டு இருந்தேன், அந்த கூடை வந்து இந்த யானை இப்படி பண்ணிருச்சேன்னு ரொம்ப ஃபீலிங்கோட போய் ஆந்தையார்கிட்ட அந்த ரெண்டு ஆண் புறாவும் பெண் புறாவும் சொல்ல, ஆந்தையார் வந்து கவலைப்படாதீங்க, இந்த யானை ரொம்ப நல்ல யானை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் கோபம், முன்கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த யானையோடைய மற்ற குணங்களை எல்லாம் வந்து காணாமல் அடிச்சிருது, நான் பார்த்துக்கிறேன் அதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த யானைக்கிட்ட போய் ஆந்தையார் என்ன சொல்கிறாரு, கோபம் நிறைய படுறவங்க கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. இந்த பழமொழி ஒன்று ஞாபகம் வருதா உங்களுக்கு? கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அதே மாதிரி அந்த கோபம் தணிஞ்ச உடனே அந்த ப்ரெஷர், அந்த ஸ்டீம் வெளியே போன உடனே அவங்க கம்முன்னு இருப்பாங்க. அவங்க செஞ்ச தவறை நினச்சி மனசுக்குள்ளே ஆக்சுவலாக அவங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. இந்த யானையும் அதே மாதிரி பேசாமல் உட்காந்துருக்கும் போது ஆந்தையார் போய், இது தேவையா? இந்த கோபம் ஒரு நெருப்பு மாதிரி, அது உன்னையும் எரிச்சு உன் நிம்மதியையும் எரிச்சு உன் கூட இருக்கிறவங்களுடைய சந்தோஷத்தையும் எரிச்சிருச்சு. இந்த கோபத்தை நீ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா என்ன அப்படின்னு கேட்க, எனக்கு அது தெரியலையே ஆந்தையாரே, எனக்கு பட்டுன்னு கோபம் வந்துடுதே, நான் என்ன பண்ணுறது, நான் இப்போ செஞ்சது தப்பு தான் எனக்கும் தெரியுது, ஆனால் கோபம் வரும்போது என்னால் அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு யானை சொல்ல, ஆந்தையார் வந்து நான் சொல்கிறத கேளு, அது முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் நீ பழக பழக உனக்கு அது சுலபமாயிடும். சரி நீங்கள் சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, உனக்கு எப்போ கோபம் அப்படியே வருதோ அப்போ உடனே மூச்சை நல்லா இழுத்து விடு, கொஞ்சம் அமைதியாகும், take a pause and take three deep long breaths, then think about the consequence. இப்போ நீ கோவப்பட்டு கத்துற, இல்லை அடிக்கிற, இல்லை என்னமோ பண்ணுற, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரே ஒரு செகண்ட் யோசி. இது மூணுத்தையும் நீ செய், உன் கோபம் தன்னால் குறையும் அப்படின்னு ஆந்தையார் சொல்கிறார். சரி நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப சின்சியரையாக மண்டையை ஆட்டிட்டு இந்த யானையார் அவரோட பாக்கில் போயிட்டுருக்கார். ஒரு சமயம் காட்டில் நல்லா நாலு சேட்டை பண்ணுற குரங்குங்க இந்த யானையை பார்த்ததும் பழத்தால் அடிக்குதுங்க. They are pelting the elephant with fruits. யானையாருக்கு கோபம் அப்படியே வருது. ஆனால் ஆந்தையார் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை செஞ்சதும் அதுக்கும் இந்த குரங்குகள் வந்து ஓ கோவத்தை அடக்கிறாருடோய் அப்படின்னு கிண்டல் பண்ண இன்னும் கோபம் வந்ததும் இந்த யானைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேகமாக அந்த குரங்குகளை நோக்கி வந்து இல்லை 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 நாம் கண்ட்ரோல் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு போயிடுது யானை. இன்னொரு சமயம் தண்ணி குடிக்க போகும்போது அந்த ஆற்றுல இருக்கிற தவளைங்க அந்த யானையை தண்ணி குடிக்க விடாமல் அட்டகாசம் பண்ணுதுங்க. ஸோ இனிஷியலி யானைக்கு வந்து ஆந்தையாரோட அட்வைஸை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டாலும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் முதல் தடவை குரங்குக்கிட்டேயும் ரெண்டாவது தடவை தவளைங்க கிட்ட இருந்தும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டதும் மற்ற மிருகங்களும் யானையாரை புரிஞ்சுக்கிட்டு ஓகே யானையார் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறாரு, அதை மேனேஜ் பண்ணுறாரு, நாம் ரொம்ப சீந்தக்கூடாது, நாம் அவருக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னும் சேர்ந்துக்கிட்டு எல்லா மிருகங்களும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. ஆக கோபம் அதிகம் படுகிறவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கான்சிக்வன்சஸ் ஆஃப் your ஆங்கர்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தா, டீப் பிரெத்ஸ் எடுத்து பார்த்தா நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இது ஜஸ்ட் ஒன் ஆர் டூ. மெயினாக கோபம் நெருப்பு மாதிரி, அது வேண்டாங்க.
மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.